தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி. பணி வழங்க கோரி சென்னை மூலக்கொத்தளம் சுடுகாட்டில் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்காமல் அலைக்கழிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கைது செய்யப்பட்டு ஷெனாய் நகர் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். வெளியே சென்று சாப்பிடவும் அனுமதி வழங்காமல் போலீசாருடன் தூய்மை பணியாளர்கள் வாக்குவாதம் செய்து வருகிறார்கள். பணி வழங்க கோரி போராடி வரும் தூய்மை பணியாளர்களை கைது செய்து திருமண மண்டபங்களில் அடைத்து வைத்து உணவு வழங்காமல் காவல்துறையினர் அலைக்கழித்து வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். ஜெயலானி, தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி இருக்கக்கூடிய அந்த எண்ணியல் திட்டத்தின் கீழாக அந்த பணி வழங்க வேண்டும். ஏற்கனவே நாங்கள் எப்படி பணியாற்றினோமோ அதே அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என கடந்த ஐந்து மாதங்களுக்கும் மேலாக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். ஏனென்றால் இந்த தூய்மை பணிகளை மண்டலம் எண் ஐந்து மற்றும் ஆறு உட்பட்ட அந்த தூய்மை பணிகளை தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தனியார் மையத்தில் ஒருபோதும் நாங்கள் பணியாற்ற மாட்டோம். எனவே ஏற்கனவே எப்படி மாநகராட்சி நிர்வாகத்திற்கு கீழாக பணியாற்றினோமோ அதே போல பணியினை எங்களுக்கு வழங்க வேண்டும். ஆறு மாத காலமாக பணி இல்லாமல் நாங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறோம் என போராட்டங்களை முன்னெடுக்கிறார். அந்த அடிப்படையில இன்று காலை தொடர்ச்சியாக மூலக்கொத்தளம் பகுதியில் இருக்கக்கூடிய இடுகாடுல குடியேறும் போராட்டம் என நூதன போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். எங்களை வாழவும் விடமாட்டீர்கள் இந்த அரசு, எங்களை சாகவாது விடுங்கள் என்ற தோணியில் அரசிற்கு தங்களது கோரிக்கையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில இந்த போராட்டம் என்பதை இன்று காலை முன்னெடுத்தாங்க. போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்து வெவ்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சமுதாய நலக்கூடங்கள்ல அடைத்து வைத்திருக்கிறார்கள். வழக்கமாக இது போன்று கைது செய்யக்கூடிய இந்த பணியாளர்கள், அதாவது பல கட்ட போராட்டங்களில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதும் சமுதாய நலக்கூடங்களில் அழைத்து வைப்பதும் வழக்கமாக இருந்தாலும் கூட அவர்களுக்கான அந்த மதிய உணவு, அடிப்படை வசதிகள் ஆகியவற்றை காவல்துறையினர் செய்து தர வேண்டும். ஆனால் தற்போது வரை அந்த தூய்மை பணியாளர்களுக்கு உணவு என்பது வழங்கப்படவில்லை என்பதாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் எங்களுக்கு உணவெல்லாம் வழங்க வேண்டாம், நாங்கள் வெளியே சென்று உணவு அருந்திக் கொள்கிறோம், எங்களை வெளியே அனுமதிங்கள் என்பதாக தற்போது காவல்துறையினர் தூய்மை பணியாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒன்று எங்களுக்கு உணவு கொண்டு வந்து கொடுங்கள், அல்லது எங்களை வெளியே விடுங்கள், நாங்கள் சென்று எங்களுக்கான உணவுகளை நாங்கள் தயாரித்துக் கொள்கிறோம் என்பதாக தெரிவித்து வருகிறார்கள். இதனால் அந்த பகுதி முழுவதுமாக சற்று பரபரப்பான சூழல் என்பது காணப்படுகிறது. குறிப்பாக செனாய் நகர் திருமண மண்டப செனாய் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் அடுத்து இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு மாலை நேரம் நெருங்கியும் உணவு என்பது கிடைக்க கிடைக்கப்படாமல் அலைக்கழிப்பு செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. மாலதி.
ஜெயலானி, தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.